வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா. iruvar mayalO amaLi vidhamO enana seyalO aNugAdha irudi ayanmAl amarar adiyAr isaiyum molithAn ivai keLAdhu oruvan adiyEn alarum mozhithAn oruvar parivAy mozhivArO unadhu padhathUL buvana girithAn unadhu kirupA karamEdhO parama guruvAy aNuvil asaivAy bavana mudalAgiya பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள்மேல் விடுவோனே அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா. ஒருவன் அடியேன் அலரும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ உனது பததூள் புவன கிரிதான் உனது கிருபாகரமேதோ. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.